ஹாய் எவ்ரிவன், நான் டாக்டர் சசிதரன். ஸோ இன்றைக்கி நம்ம இன்ஃபெக்ஷன் சீரீஸில் பார்க்க போகிற இன்ஃபெக்ஷன் என்னென்னா மம்ஸ் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம். தமிழ் வழக்கில் பொன்னுக்கு வீங்கின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து லாஸ்ட் ஒரு ரெண்டு மாதமாக தமிழ்நாட்டில் ரொம்ப காமனாக நிறைய பேரண்ட்ஸ் வந்து அவங்க குழந்தைய வந்து டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போய், சார் சடனாக திடீர்னு வந்து என் குழந்தைக்கு வந்து ரெண்டு கண்ணமும் வீங்க ஆரம்பிச்சிடுச்சு, எதனால் காரணம்னு தெரியல. அங்கே பெரியவங்களை நாங்கள் கேட்டோம்னா வந்து பொன்னுக்கு வீங்கி, தொண்டை அம்மா அந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. ஆனால் என்னன்னு எங்களுக்கு தெரியல. வேப்பிலையோ மஞ்சளோ அரைச்சி வச்சா உடனே ஒரு மூணு நாலு நாளில் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு கன்சல்டேஷன் உங்ககிட்ட கேட்கணும், நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரண்ட்ஸ் சொன்னதை நான் கேட்டேன். ஸோ இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஏன் வந்து இப்போ ஒரு லாஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸாக அது வந்து இன்னும் அதிகமாக வந்திருக்கு, நிறைய பேர் அஃபெக்ட் பண்ணியிருக்குன்றதையும் இந்த நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், மம்ஸ்ன்றது வந்து ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன். அந்த வைரஸ் என்ன பண்ணுன்னா வந்து ஃபஸ்ட்டு உங்கள் உடம்புல வந்ததுக்கப்புறம் ஃபீவர்ன்ற ஒரு சிம்டமை உண்டாக்கும். ஃபீவர் கூட தலைவலி, அப்புறம் வாமிட்டிங், ஸோ அந்த மாதிரி இன்ஃப சிம்டம்ஸ்லாம் உண்டாக்கி உங்களோட பரோட்டிட் கிளாண்ட், இந்த உமிழ்நீர் இருக்குல்ல, எச்சில் சுரக்கிற இந்த உமிழ்நீரை வந்து மேஜராக இந்த வைரஸ் அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால் இந்த ஏரியா வந்து வீக்கம் அதிகமாகிற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நாள் இந்த வீக்கம் கொஞ்சம் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகி ஒரு ஒரு வாரத்தில் இந்த வீக்கம் தானாகவே ரிசால்வ் ஆகக்கூடிய தன்மை உள்ள ஒரு இன்ஃபெக்ஷன் இது. இது ஏன் சார் வந்து இப்போ வந்து ரொம்ப காமனாக நிறைய குழந்தைங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அது வந்து முக்கியமாக காரணம் என்னென்னா வேக்சினேஷன். ஸோ முன்னாடி ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் முன்னாடி வேக்சினேஷன் ஷெட்யூலில் நம்ம கவர்மெண்ட்டோட வேக்சினேஷனில் இந்த வேக்சின் வந்து மீசில் மம்ஸ் ருபல்லான்னு சொல்லுவோம். எம்ஆர்எம் எம்எம்ஆர் வேக்சினில் வந்து இது கவர் ஆகுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் கவர்மெண்ட் வந்து இது ரொம்ப சீரியஸான இன்ஃபெக்ஷன் இல்லை, ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் தான், ஜுரமோ இந்த கண்ணம் வீக்கம் தானாகவே சரியாகிறதுனால கவர்மெண்ட் வந்து அது ஷெட்யூல்லேருந்து எடுக்கலான்னு முடிவு பண்ணதுனால இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து கவர்மெண்ட்டில் எம்ஆர் வேக்சின்ஸை தான் கொடுக்குறோம், எம்எம்ஆர் வேக்சின்ஸாக கொடுக்குறதில்ல. அதனால தான் இந்த இன்ஃபெக்ஷன் இப்போ ரேண்டமாக யாராவது ஒரு குழந்தைங்களுக்கு வருதுன்னா அது இந்த மூச்சு, இந்த ஏரோசால் சொல்லுவாங்க, இல்லை கான்டாக்ட் ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ அது மூலியமாக உங்கள் ஸ்கூலில் இருக்கிற ஒரு குழந்தையிலேருந்து இன்னொரு குழந்தைக்கு ரொம்ப ரேப்பிடாக ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகிற தன்மை இருக்கிறதுனால நிறைய குழந்தைங்க இல்லை ஒரு லாஸ்ட்டு மூணு மாசத்துல இந்த மம்ஸ் இன்ஃபெக்ஷனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சரிங்க சார், இதுக்கு நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் சொன்ன மாதிரி வேப்பலை மஞ்சள் வச்சு அரைச்சாலே சரியாயிடுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ இது வந்து ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷன். இது நீங்கள் வேப்பலை வச்சாலும் மஞ்சள் வச்சாலும் வைக்காட்டாலும் அஞ்சுலேருந்து ஏழு நாளில் தானாகவே சரியாயிடும். இல்லை சார், எங்களுக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது, கண்ணை ரெண்டு ரொம்ப வீங்கி போயிருக்கு, இது நாங்கள் அட்லீஸ்ட் இந்த குழந்தை வலியும் சாப்பிட முடியலன்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதுக்கு எதாவது நீங்கள் தீர்வு கேட்டிங்கன்னா, ஸோ உங்கள் டாக்டரை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் அவங்க அசஸ் பண்ணிவிட்டு அது மம்ஸ் இன்ஃபெக்ஷனாக இருக்குதுன்றக்குள்ள அவங்க பெயின் ரிலீவ் பண்ணுற மெடிக்கேஷன், எக்ஸாம்பிள் பேராசிட்டமால், இல்லைன்னா அது கூட இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லான அனல்ஜெசிக்ஸ் சொல்லுவாங்க, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனல்ஜெசிக்ஸ். ஸோ அந்த மருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு அந்த வீக்கத்தையும் அந்த சப்போர்ட்டிவாக நீங்கள் சாப்பாடு ஒழுங்காக சாப்பிட்றதுக்கு ஸோ அதெல்லாம் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ மோஸ்ட்லி ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாளில் தானாகவே ரிசால்வ் ஆகுற ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன். நீங்கள் கூட வந்து இந்த மஞ்சள் போடுறது, வேப்பிலை வைக்கிறது அதெல்லாம் ஆக்சுவலாக தேவையில்லை. பட் உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம். பட் ஒரு சயின்டிஃபிக்காக அதுக்கான தேவை கிடையவே கிடையாது. ஏன்னா அஞ்சுலேருந்து ஏழு நாளில் ஸ்பான்டேனியஸாக தானாகவே ரிசால்வ் ஆகும். ரொம்ப ரேரான டைப்பில் மம்ஸ் இன்ஃபெக்ஷன் வந்து செகண்டரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஆகலாம். ஸோ அது வந்து ஃபீவர் விடாமல் ரொம்ப ஹைகிரேட் ஃபீவராக அடிக்கும். குழந்தைங்க ரொம்ப சிக் லுக்கிங் சைல்டாக இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் உங்கள் டாக்டர் மேபி செகண்டரி இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா ஒரு ஆன்டிபயோட்டிக் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இதை நம்ம வந்து சார் இது எப்படி சார் நம்ம ப்ரிவென்ட் பண்ணுறது? ஸோ இந்த குழந்தைக்கு வந்துருச்சு, அடுத்த குழந்தைக்கு கண்டிப்பாக வரவே கூடாது சார், இதை நான் ப்ரிவென்ட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஸோ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. கவர்மெண்ட்டில் மட்டும்தான் எம்ஆர் வேக்சின்ஸாக கொடுக்குறாங்க. ப்ரைவேட்டில் பீடியாட்ரிஷியன்ஸ் எல்லாருமே வந்து எம்எம்ஆர் வேக்சின்ஸ் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போடுவாங்க. ஸோ அது வந்து உங்கள் விருப்பம் தான். ஆக்சுவலாக இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட விருப்பம், வேணும்னா போட்டுக்கலாம். இல்லை என் குழந்தைக்கு இந்த இன்ஃபெக்ஷன் மூலியமாகவே நேச்சுரல் இம்யூனிட்டி வந்தாலும் அதுவும், ஏன்னா ரொம்ப சீரியஸான இதை உண்டாக்காது. குறிப்பிட்ட less than point one percent உள்ள குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் உண்டாகலாம். லைக் எக்ஸாம்பிள் ஆர்கைட்டிஸ் சொல்லிட்டு விரை வீக்கம் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸை கொஞ்சம் உண்டாக்குறதுக்கான சான்ஸ் இருக்குது. அது தவிர்த்து ரொம்ப மேஜராக லைஃப் த்ரெட்டனிங் சொல்லுவாங்க, உயிருக்கு ஆபத்தான எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் இந்த இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணவே பண்ணாது. ஸோ நீங்கள் உங்கள் குழந்தைக்கு மம்ஸ் இன்ஃபெக்ஷன் இருந்தால் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா ஓரல் ஹைஜீன், அதாவது இந்த இடம் வீக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் மவுத் வாஷ், இந்த சுடுதண்ணியில் உப் உப்பு தண்ணி போட்டு கொப்பளிக்கிறது அது பண்ணலாம். அது கூட வந்து ஒரு mild to moderate analgesics, like நான் சொன்ன மாதிரி பேரஸ்டமாலோ என்எஸ்ஐடி மருந்தோ, ஸோ அந்த மாதிரி கூட சில மருந்துகளை ஆட் பண்ணால் அந்த வீக்கம் கொஞ்சம் சீக்கிரமாக வத்த ஆரம்பிக்கும். ஸோ அதை தவிர்த்து வேறு எதுவுமே உங்கள் குழந்தைக்கு நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. ஒன்ஸ் மம்ஸ் இன்ஃபெக்டட் மறுபடியும் வேக்சின் போடுறதுக்கான தேவையும் கிடையாது. Majority of the time vaccine போடுறதுக்கான மறுபடியும் இன்ஃபெக்ட் ஆனதுக்கப்புறம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. அது கூட நீங்கள் சப்போர்ட்டிவ் மெஷர்ஸ் மட்டும் எடுத்தாலே போதும். நீங்கள் மற்ற குழந்தைங்களுக்கு இன்னும் உங்களுக்கு வேறு குழந்தை இருக்குது, அவங்களுக்கு ப்ரிவென்டிவ் மெஷர்ஸாக பண்ணணுன்னா நீங்கள் ப்ரைவேட்டில் பீடியாட்ரிஷனை பார்த்து நீங்கள் ப்ரைவேட் வேக்சின்ஸாக போட்டாலும் பெட்டரான விஷயம் தான். ஸோ உங்களுக்கு மம்ஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் பற்றி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சாலோ நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள், நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். So until then bye from Doctor Sasidharan.